வணக்கம், நூற்றி எட்டு. பைக் ஆக்சிடென்ட் ஒருத்தவங்களுக்கு அடிபட்டிருக்குங்களா? சரி, ஓகே மேம், உங்கள் நேம் சொல்லுங்கள். சார் லைனில் இருங்க, நான் ஆம்புலன்ஸ் கனெக்ட் பண்ணுறேன். சார் கேஸ் ஒன்று திருவிடை மருத்துவர் பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபம் சொல்லியிருக்காங்க. அம்மா கட் பண்ணிக்கோங்க, வண்டி வராங்க. நூற்றி எட்டு அர்த்தமிக்கு நன்றிங்கம்மா, கட் பண்ணிக்கோங்க, thank you.
காலை நான்கு மணி முதல் இரவு பதினோரு மணி வரைதான் இவர்கள் அதிகமாக செயல்படும் நேரம். அந்த நேரத்தில் தான் அறுபது சதவீத அழைப்புகள் வருகின்றன. காலை வேளையில் ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை அதிக அழைப்புகள் வருகின்றன. இந்த கால் சென்டரில் ஒரு நாளைக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அழைப்புகள் வருகின்றன. இதில் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு அழைப்புகள் அவசர மருத்துவ உதவி கேட்டு வருகின்றன. ஒரு அவசர மருத்துவ தேவைக்கான அழைப்பு வந்ததும் எப்படி செயல்பட வேண்டும் என விதியே வகுக்கப்பட்டுள்ளது. உயிரை காப்பாற்ற தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளும் இந்த வாகனத்தில் இருக்கும். இருசக்கர வாகன ஆம்புலன்ஸிலும் அப்படியே. சில நேரங்களில் கர்ப்பிணி பெண்களின் பிரசவமும் வாகனத்துக்குள்ளேயே நடந்திருக்கிறது. அதற்கான மருத்துவ வசதியும் உள்ளே இருக்கிறது. எந்த விதமான சூழலையும் பதட்டமின்றி கையாள பைலட் எனப்படும் வாகன ஓட்டிகளுக்கும் மருத்துவ உதவி தரும் தொழில்நுட்பவியலாளருக்கும் போதிய பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. ஒரே நேரத்தில் நிறைய அழைப்புகள் வந்தால் வாகன தட்டுப்பாடு ஏற்படாதா? அப்போது தனியார் ஆம்புலன்ஸ் வாகனங்களை நாடுவீர்களா என்று கேட்டால் அப்படியான சூழலுக்கு சாத்தியமே இல்லை என்கிறார்கள்.
ரெண்டு பை ரெண்டு நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர்.
இவ்வளவு தீவிரமாக ஒவ்வொரு நொடியும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சேவைக்கு சில விஷமிகளால் தொல்லையும் வருகிறது.
ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் கால் வருது. சில வந்து எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எமர்ஜென்சி கால்ஸ். நார்மலாக அபியூசிவ் கால்ஸ் வரும், சைல்டு கால்ஸ் வரும். சில பேர் கால் பண்ணிட்டு சும்மா ஆஃப்டர் the trend பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி கால்ஸ் வர்றதுனால உண்மையான எமர்ஜென்சி கால் கூட பாதிக்கப்படுறாங்க.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் ஓட்டுபவர்களுக்கும் தனியார் மருத்துவமனைகளுக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருப்பது போலவும் அரசாங்க மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் நோயாளிகளின் அவசர நிலையை இந்த ஓட்டுநர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு செயல்படுவது போலவும் சில திரைப்பட காட்சிகள் வருவதை பற்றி கேட்டால் அதில் முற்றிலும் உண்மை இல்லை என்கிறார் செல்வகுமார்.
சப்போஸ் நாங்கள் வந்து ஒரு கேஸ் எடுக்கிறோம், ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் எடுக்கிறோம். நாங்கள் வந்து பொதுவாகவே அரசு மருத்துவமனைக்கு தான் நாங்கள் போவோம். ஒரு வேளை அந்த பேஷண்ட்டோ அல்லது அட்டன் பண்ணல எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போங்க, நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போகணும்னு கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் போவோம். அதில் வந்து அங்கே வந்து அவங்க அந்த கன்சென்ட் ஃபார்ம் ஒன்று வச்சிருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து எஸ் நான் அந்த ஹாஸ்பிட்டலில் போக விரும்புகிறேன் அப்படின்றத நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களை ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் நான் கொண்டு போய் விடுவோம். ப்ரைவேட் அதர்வைஸ் நாங்கள் வந்து சப்போஸ் யாருமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரசு மருத்துவமனைக்கு மட்டும் எடுத்துருவாங்க. ஒருவேளை பேஷண்ட் கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கல், அரசு மருத்துவ ரொம்ப தூரமாக இருக்குனாக்க நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போவோம். இவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் ஸ்டெபிலைசேஷன்.
அரசாங்கம் தன் பங்குக்கு இந்த சேவைக்கு முழு ஆதரவு தருவதோடு வேண்டிய வசதிகளையும் உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்போது பொதுமக்களின் பங்கு இதில் என்ன?
பொதுமக்கள் வந்து சாலையில் வாகனங்கள் செல்லும்போது இடதுபுறமாக போயிட்டாங்கன்னா நாங்கள் வலதுபுறமாக கொஞ்சம் வேகமாக போக முடியும் சார்.
சில பேர் வந்துட்டு சில பேர்லாம் நிறைய பேர் வந்து இதை தான் பண்ணுறாங்க. வண்டி ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனாக்கா சீக்கிரமாக நம்ம போயிடலாம் அப்படிங்கிற இதில் கான்செப்ட்ல எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. சப்போஸ் நாங்கள் போய் பிரேக் அடித்தாலும் அவங்க வந்து பின்னாடி மோதிக்கிட்டு உயிர் போகிற நிலைமையை நாங்கள் இந்த கேஸை பார்க்கணுமா அந்த கேஸை பார்க்கணுமாங்கிற ஒரு நிலைமையில வந்து சில தருணங்கள் இருக்குது. பொதுமக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பின்னாடி ஆம்புலன்ஸ் போகும்போது பின்னாடி வர வேணாம், கொஞ்சம் பொறுமையாகவே கேப் விட்டே வரலாம்னு சொல்கிறேன்.
ஒரு நொடி கூட சாலையில் வீணடிக்க முடியாது. வாகனம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வண்டி ஓட்டுபவர்கள் தான் இன்று அதிகம். பொறுமை இழந்து எதற்காகவும் காத்திருக்க கூடாது என்ற மனநிலையில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கை முறைக்கு நாம் மாறிய பின் பலருக்கும் மனிதாபிமானம் என்பது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறும் விருப்ப தேர்வாகிவிட்டது. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை ஒவ்வொரு நாளும் காக்கும் இந்த ஆம்புலன்ஸ் சேவகர்களுக்கு அரசாங்கம் போதிய விஷயங்களை தவறாமல் செய்து தருகிறது. ஆனால் இவர்கள் பொதுமக்களிடம் கேட்கும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான். சாலையில் ஆம்புலன்ஸ் வாகனம் வந்தால் சற்றே ஒத்துழைத்து ஒதுங்கி நின்று வழிவிடுங்கள், போதும்.
உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக்.